ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். ஒரு தாமரை புஷ்பமானது ஒரு குளத்திலே இருக்கின்றதுன்னு சொன்னா அது மலருவதற்கு சூரியனையே நோக்கி கொண்டிருக்கும். அதை தவிர வேறு விதமான அக்னி அக்னி பிழம்பா இருக்கக்கூடியதான தழலையோ வேறு எந்த விஷயமான வஸ்துவையும் அது அருகிலே வைத்தோம் என்று சொன்னால் அந்த தாமரை மலராது, மாறாக கருகித்தான் போகும். அதுபோலத்தான் பல உபமானங்களை சொல்லி இந்த ஆத்மாவானது எம்பெருமான் ஒருவனையே நோக்கும் என்று ரெண்டு ஆழ்வார்கள் பாசுரங்கள் மூலமாக இன்று அனுபவிக்கப் போகின்றோம். முதல் திருவந்தாதியிலே பொய்கை ஆழ்வாரினுடைய பாசுரமும் குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி பாசுரத்தையும் சேர்ந்து அனுபவிக்கப் போகின்றோம். பெயரும் கருங்கடலே. ஒரு நதியானது பரந்து விரிந்து கருத்து இருக்கக்கூடிய அலை எரியக்கூடிய கடலிலேயே சென்று சேரும். இது நதியினுடைய ஸ்வபாவம். இது சென்று புகுந்துதான் அந்த கடலை நிறைக்க வேண்டுமான்னு கேட்டால் இல்லை. பின்ன எதற்காக சென்று கடலை சேர்கின்றது? கடலை சேர்ந்தல்லது இது தரித்திருக்காது, தாங்காது. கடலை சேராமல் இதால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றோம். புகுந்தல்லது நிற்க மாட்டாது. எந்த நதியாக ஆறாக இருந்தாலும் கருத்திரு பறந்திருக்கக்கூடியதான கடல், கோஷிக்கக்கூடிய கடலிலே சென்றுதான் சேருமே ஒழிய சேராமல் இருக்காது. இது கடலை நிறைக்க வேண்டும் என்று இந்த காரியம் செய்கின்றதான்னா இது இயற்கையான ஸ்வபாவமே அதுதான். அதுபோலே ஒன் பூ, இந்த ஆத்மாவானது எம்பெருமான் என்கின்ற தாமரையையே நோக்கும் அப்படின்னு முதல் உபமானத்தை சொல்ற. அதே போலே அடுத்தது உயிரும் தருமனையே நோக்கும். தாமரையானது கதிரவனையே நோக்கும். நதியானது கடலையே சென்று அடையும். தாமரை புஷ்பமானது கதிரவன் வருகையை பார்த்தே மலருமே ஒழிய வேறு எந்த வஸ்துவினாலேயும் மலராது. இதுவும் இயற்கையான விதி. இந்த உயிரும் தேக விஸ்லேஷ சமயத்திலே, தேகமானது பிரியக்கூடிய சமயத்திலே யமதர்மராஜனிடத்திலே தான் சென்று சேருமே ஒழிய வேறிடத்திலே சேராது. அதுவும் இயற்கையான விதி. அதுபோலத்தான் உன் தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு. தாமரையை பிறப்பிடமாக கொண்ட திருமா மகளினுடைய நாயகனான எம்பெருமான் ஒருவனையே அறியும் உணர்வு ஞானமானது, இந்த ஜீவாத்ம ஞானமானது, ஸ்வரூப ஞானமானது தாமரையாள் கேள்வனை மாத்திரமே அறியும் அல்லது வேறு ஒன்றை அறியாது அப்படின்னு சொல்றார். ஆக இந்த நதி கடலை சென்று அடைவதோ, தாமரை கதிரவனை பார்த்து மலருவதோ, இந்த உயிரானது அவைஷ்ணவர்கள் பகவானை அடையாத ஜீவர்களுடைய இந்த உயிர் உடம்பை விட்டு பிரியக்கூடிய சமயத்திலே தர்மராஜாவான யமனையே சென்று அடையும். அப்படியே அறிவும் பெற்றவர்கள், அறிவுன்னா பகவானை அறிந்தவர்கள், பகவத் ஞானம் பெற்றவர்கள், ஸ்வரூப ஞானத்தை பெற்றவர்கள். அப்படி பெற்றவர்கள் எம்பெருமானை அல்லது தாமரையாள் கேள்வனை அல்லது வேறு ஒருவரை அறிய மாட்டார்கள் அப்படின்னு சொல்றார். இதற்கு விஷ்ணு புராணத்திலே ஒரு ஸ்லோகம், சம்ஜாயத்தே ஏன ததஸ்த தோஷம் சுத்தம் பரம் நிர்மலமேக ரூபம் சந்திருஷ்யத்தே பாப்யதி கம்யதே வா தத் ஞானம் அஜ்ஞான மதோன்ய துக்தம் அப்படின்னு சொல்றார். ஒரு எந்த அறிவினாலே தோஷமற்றதும் மலமற்றதும் சுத்தமானதும் ஒப்புயர்வான அந்த பரவஸ்து பிரம்மம் அறியப்படுகின்றதோ அந்த அறிவைத்தான் ஞானம்னு சொல்ல முடியும். சுத்தம் பரம் நிர்மல மேக ரூபம், நிர்மலமானது, அமலன் ஆதிப்பிரான் அப்படின்னு ஆழ்வாரும் நமக்கு காட்டுகின்றார். மலமற்றவன், தோஷமற்றவன், சுத்தமானவன், மேலும் ஒப்புயர்வற்றவன். அவனுக்கு ஒப்பு சொல்லலாம்படி ஒருவர் கிடையாது, அவனுக்கு மேலேயும் ஒருவர் கிடையாது. அப்படிப்பட்ட பிரம்மத்தை எந்த அறிவினாலே அவர்கள் அறிகின்றார்களோ அந்த அறிவைத்தான் ஞானம் என்று நாம் சொல்லுகின்றோம். அப்ப அந்த ஞானத்தாலே அதையே ஞானம் என்று சொன்ன பிறகு மற்றது எல்லாமே அஜ்ஞானம் என்று கொள்ள வேண்டும். அப்போ இந்த உணர்வு என்கின்ற ஞானம் என்கின்ற அறிவாலே தாமரையாள் கேள்வன் சூரிய மண்டலத்துக்கு நடுவே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை மாத்திரமே அறிவாம், அறிவோம், அதை தவிர வேறு ஒன்றை அறிய மாட்டோம் அப்படின்னு சொல்றார். இதற்கு இன்னொன்று விஷ்ணு புராணத்துல ஒரு ஸ்லோகமும், தற்கர்ம என்ன பந்தாய சா வித்யாயா விமுக்தையேன்னு, எந்த கர்மம் பந்தத்திற்கு காரணமா இல்லையோ அதைத்தான் கர்மம்னு சொல்றோம். பந்தத்துக்கு காரணமானவை இல்லாதவைகளை கர்மம்னு சொல்றோம். எது முக்திக்கு காரணமா இருக்கோ, முக்தி அடைவதற்கு, இந்த ஆத்மா முக்தி அடைவதற்கு காரணமா இருக்கோ அதைத்தான் வித்யைன்னு சொல்றோம். மற்ற கர்மம் எல்லாம் சிரமத்திற்கும், மற்ற வித்யையெல்லாம் என்ன வித்யைன்னு சொல்றோம்னா சில்ப சாஸ்திரம் போல இருக்கக்கூடிய வித்யைன்னு சொல்றோம்.
முக்திக்கு வழிவகுக்கக்கூடிய வித்யையைத்தான் வித்யை. மற்றவெல்லாம் சில்பசாஸ்திரம் போலே ஒரு விதமான கலைன்னு தான் கொள்ள முடியுமே தவிர, அப்போ இந்த ஞானமானது எம்பெருமானை தெரிந்து கொள்வதற்கும் அடைவதற்கும் வழிகாட்டக்கூடியதா இருந்தால் அதை ஞானம், அறிவு, அதை முக்திக்கு வழிகாட்டக்கூடியதான ஒரு வித்யை அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்றோம். ஆக தாமரையானது எப்படி கதிரவனையே பார்த்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொன்னாரோ, அப்ப இங்கே பெருமாள் திருமொழியிலே ஒரு பாசுரத்துல செந்தழலே வந்து அழலை செய்திடினும் செங்கமலம் அந்தரம் சேர் வெங்கதிரோர்க்கு அல்லால் அலராவால். செந்தழல் நன்னா கொதித்திருக்க முடியான ஒரு தழலை கொண்டு வந்து தாமரைக்கு அருகிலே வைக்கிறோம், மலர வேண்டும். ஏன்னா சூரியனுடைய கிரணம் என்கின்ற அந்த சூடான கிரணங்களால தான் அந்த தாமரை மலர்கிறது. அப்படின்னா அந்த செந்தழல் நன்னா கொதிக்கக்கூடிய தழலை கொண்டு வந்து தாமரையின் இடத்துல வைத்தோம்னா, செய்திடினும் செஞ்சாலும் செங்கமலம் செம்மையா இருக்கக்கூடிய அந்த கமலமானது அந்தரம் சேர் வெங்கதிரோர்க்கு அல்லால் அலராவால். வெங்கதிரோன் வெம்மையான கதிரவனுக்கை தவிர வேறு ஒன்றுக்கும் அது மலராது அப்படின்னு இங்கே காட்டுறார். இத அடியேனுடைய சுவாமி என்ன சொல்லுவார் அப்படின்னா, இது போலத்தான் இந்த ஆத்மா என்கின்ற இந்த தாமரை தாமரை மலருவதற்கு சூரியனும் வேண்டும், நீரும் வேண்டும். நீர் நதி, பொய்கை, ஆறுன்னு சொல்றோமே, குளம்னு சொல்றோம். இந்த தாமரை மலர வேண்டும்னா சூரியன் வேண்டும், நீரும் வேண்டும். அப்போ இந்த ஹிருதய தாமரை ஆத்மா என்கின்ற ஜீவாத்மா மலர வேண்டும்னா ஆச்சாரியன் என்கின்ற நீர் என்பது மிக மிக அவசியமானது. அந்த நீர் இல்லைன்னு சொன்னா எம்பெருமானுடைய அனுகிரகம் இருந்தாலும் தாமரை பட்டுத்தான் போகும், கருகித்தானே போகுமே தவிர மலராது. அது இப்போ இந்த தாமரையானது நீரிலேயே இருந்ததுன்னு சொன்னா கூட அது அழுகி போகாது. ஆக ஆச்சாரிய Krupa என்பதே அவசியமாகி எம்பெருமானுடைய அருள் இருக்குன்னு சொன்னால் இந்த ஜீவாத்மா என்கின்ற தாமரை நன்னாக மலர்ந்து விகசிக்கும் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு சூக்ஷ்மமான அர்த்தத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். மத்தியவர்த்தினி, சூரிய மண்டலத்துக்கு மத்தியவர்த்தினியா எழுந்தருள் இருக்கக்கூடிய நாராயணனான எம்பெருமான் தன்னுடைய அனுகிரகத்தை இந்த ஜீவாத்மா என்கின்ற தாமரை நீர் என்கின்ற ஆச்சாரிய அனுகிரகத்தை பெற்றதான்னு பார்த்தே அவன் தருகின்றான் அப்படிங்கிற சூக்ஷ்மமான அர்த்தத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக இதற்கு இன்னொரு அர்த்தம் எப்படி சொல்லலாம்னா, தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு இந்த ஜீவாத்மானா நாராயணனை தவிர மற்ற எந்த தேவதைகளையும் நோக்காது, அறியாது. இந்த ஞானமானது நாராயணன் ஒருவனையே நோக்கும், மற்ற தெய்வங்களையும் விஷயங்களையும் நோக்குகிறது இல்லை. மற்ற தெய்வங்கள் உண்டு, மற்ற விஷயங்கள் உண்டுன்னு சொல்லக்கூடியவர்களிடத்திலேயும் நெருக்கம் என்பது கிடையாது, அவர்களோடு சம்பந்தம் என்பதையும் கொள்ளுவது இல்லை அப்படின்னு இங்கே அழகாக காட்டுறார். ஆக இதிலே பரத்வத்தை பறக்க பேசி நாராயணன் ஒருவனே தேவன் அப்படிங்கிறதையும் இங்கே அறுதியிட்டு ஆச்சாரிய முகமாக எம்பெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்பதையும் இங்கே ஆழ்வார் ஸ்பஷ்டமாக காட்டுகின்றார் என்பதை நாம் பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.